ஹே காய்ஸ், கல்தவா வந்து நம்ம சீசன் பண்ணுறது பழமையான முறையில் தான் கல் தவா வந்து நம்ம சீசன் பண்ண போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இது வந்து முன்னோர் காலத்துலேருந்து பயன்படுத்துறது, இதை போல தான் நம்ம வந்து செய்கிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது சீசன் பண்ணுறது. நம்ம முன்னோர்கள் வந்து கடைப்பிடிச்சதே வந்து பார்த்திங்கன்னா செய்வோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தவாவை வாஷ் பண்ணி நான் எடுத்துகிட்டு, நார்மலாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ரைஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, ஸோ நம்ம பாயில் பண்ண ரைஸ் வாட்டர், அந்த வாட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா தவாவில் வந்து ஃபுல் பண்ணிடணும். ஸோ ஃபுல் பண்ணிவிட்டு two days compulsory two days வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவும் அதை டச் பண்ணக்கூடாது. ஸோ டூ டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் நான் தவாலையும் வந்து அந்த வாட்டர் ஃபுல் பண்ணிவிட்டு சிக்கன் ரைஸ் ஃபேன்லேயும் நான் வந்து கொஞ்சம் மீந்ததை வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்ம ரைஸ் வந்து செய்யும்போது நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் வந்து சீசன் பண்ணோம் இல்லையா, ஸோ அதனாலேயும் நான் அந்த ஃபேன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கொஞ்சம் வாட்டரை வந்து அதுலேயும் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து அந்த வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சுடுங்க. டூ டேஸ் நம்ம வந்து அது எதுவுமே வந்து பண்ண வேண்டாம். ஏன்னா அதுலேருந்து டஸ்டெல்லாம் அந்த வாட்டரில் வந்து வந்துடும். ஸோ மெயினாக டஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா அந்த தவாவில் தோசை ஒட்டாமல் வரும். ஸோ அதுக்கு தான் மெயின் வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி டஸ்ட்டு மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிடணும். ஸோ அந்த வாட்டரை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா தவாவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ஸ்க்ரப்பு வேண்டாம், நார்மல் பாஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா சோப் வாட்டர் வச்சு இல்லை வந்து லிக்விட் வச்சு கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும் அந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மல் சில் தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ சோப்பு வாட்டர்லேயே வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக எப்படி செய்யலான்றதை வந்து சொல்கிறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கல் சால்ட் வச்சு அதை வந்து ரோஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அப்படி செய்ய போகிறதில்ல, ஆனியன் மட்டும்தான் வச்சு செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த தவாலேருந்து அந்த டஸ்டெல்லாம் வந்துருக்குது. ஸோ இப்போ நம்ம இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க.
அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல் வச்சுருக்கேன். இது வந்து டூ டேஸாக வந்துருக்குங்க இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா. நான் வந்து வாஷ் பண்ணிட்டு இல்லையா, வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரைஸ் வாட்டரை வந்து டூ டேஸ் இருந்துச்சு வந்து நைட்டு. ஸோ அதுக்கப்புறம் டூ டேஸ் வந்து இந்த போல் ஆயில் வந்து நான் அந்த தவாவில் அப்ளை பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ ஹீட் ஆகுது. டூ டேஸ்க்கு அப்புறம் நான் எடுத்து இப்போ வந்து சிம் பண்ணியிருக்கேன் அடுப்பை. டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு பொடிசாக வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் யூஸ் கிடையாது. நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த வெங்காயத்தை டஸ்ட்பினில் தான் வந்து போட்டுடணும். இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் நல்லா முருகலாகிற அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கணுங்க.
இது இன்னொரு மெத்தடும் இருக்குது சீசன் பண்ணுறது. ஸோ அந்த மெத்தடு வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு தவாவோ ஏதாச்சும் வாங்கினேன்னா கண்டிப்பாக வந்துட்டு அது ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த மெத்தடில் நான் வந்து பண்ணலை. இது வந்து ஓல்டு மெத்தடுங்க. பழைய காலத்தில் இதை தான் வந்து செய்வாங்க, பழமையானது. ஸோ அது வந்து ரைஸ் வாட்டர் வச்சு தான் செய்வாங்க. இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அது ஒரே சைடில் மட்டும் நம்ம வந்து இந்த போல் வதக்கக்கூடாது. நம்ம இந்த தவா ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி தான் வந்து வதக்கணும். ஸோ அப்போ தான் அந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கு வந்து நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், பார்த்துக்கலாம். ஆனியன் வந்து வதங்கி வருது பாருங்க, இந்த போல் வதங்கி வரணும். நான் இப்போ வந்து சிம் பண்ணிடுறேன். அடுப்பு சிம் பண்ணிவிட்டு ஸோ இப்போ அப்படியே இருக்கட்டும். இது சென்டரில்
காக்காய்க்கு வச்சுருங்க.
இது மேலே மாவு வந்து சேர்க்க போகிறேன்.
ம்.
காக்காவை தோசைலாம் சாப்பிடாது, அது டயட்டில் இருக்குது. பிஸ்கெட் மட்டும் சப்பாத்தி தான் சாப்பிடும், தோசையெல்லாம் சாப்பிடாது. ஸோ ரைஸோடைய எதுவுமே சாப்பிடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோசை மாவு தாங்க வேஸ்ட்டாக தான் ஆகும். ஒரு ரெண்டு மூணு தோசை வரைக்கும் அப்படி செஞ்சுக்கலாம், வேறு என்ன பண்ண முடியும். வெங்காயத்தை எடுத்துட்டு கூட நீங்கள் ஊற்றுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயத்தை நம்ம எடுத்துடலாம், எடுத்துட்டு கூட நம்ம தோசை மாவு வந்து ஊற்றிக்கலாம். நான் எதுக்காக இப்போ ஊற்றிக்கிறேன்னா, இந்த ஆம்லேட்லாம் ஊற்றுவோம் இல்லையா, முட்டை ஆம்லேட்டு. ஸோ முட்டை வந்து யூஸ் பண்ணுறது இருந்தால் எக்கு இப்போ இப்போ நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கேப் போட்டு மூடிடுறேன். ஆல்ரெடி வந்து நல்லா ஆயில் இருக்கு இல்லையா, ஸோ ஹை ஃப்ளேம் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் வாங்க.
இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள் எப்படி வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்படிதான் வரும், ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டு மாதிரி இருக்குதுங்க பார்க்கறதுக்கே சூப்பராக. நம்மளுக்கு கரெக்டாக வந்து தவா சீசன் ஆகலைன்னா நம்மளுக்கு இந்த தோசை அப்படியே வராது.
ம் ம்
அது அப்படியே பார்த்தீங்கன்னா அடியோட அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு தோசைலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. ரெண்டு டைம் மூணு டைம் தோசை ஊற்றி தான் பழகணும். இப்போது இந்த கேக்கு மாதிரி வந்திருக்கிற தோசையை எடுத்துக்கலாம். அந்த தவாவுடைய ஸ்மெல் வருது பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சிட்டு இந்த போல். அதுக்கப்புறம் தோசை மாவு. இப்போ ஆயில் வந்து சுற்றி ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து அப்படி சுற்றி
கொஞ்சம் கூட ஊற்று அப்புறம்
மூடி போட்டுடலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ தோசை எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
குட்.
பாருங்க எப்படி வருது சொல்லிட்டு சிம் பண்ணிட்டேன். ஸோ தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் ரொம்ப மெலிசா தாங்க ஊற்றினேன் தோசையே. கனமாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தோசை வந்து திக்னஸாக ஊற்ற சொல்லியிருந்தாங்க என் ஹஸ்பண்ட் வந்துட்டு, கொஞ்சம் கனமாக இருக்கட்டும் தோசை, அப்போ தான் எடுக்க முடியுனாங்க. நான் சொன்னேன் அப்படிலாம் வராது, பேப்பர் மேக்ஸ் மாதிரி ஊற்றினா தான் வரும்னு சொன்னேன்.
ம் ம் சூப்பராக வந்துச்சு.
ஸோ அதனால தான். இப்போ பாருங்கள், அடுத்த தோசையும் இந்த எடுத்துருக்கிற மாவு எல்லாத்தையுமே நான் ஊற்றி காமிக்கிறேன். இப்படிதான் வரும். ஏன்னா ஹீட் ஆயிடுச்சுங்க ஓவரா, அதனால வந்து இப்படிதான் இருக்கும். இப்போது ஆயில் கொஞ்சம் ஆயில் வந்து கூட ஊற்றிங்கன்னா போதும். அந்த சைடில் அந்த கார்னர் சுற்றி அந்த கார்னரில் சுற்றி வந்து சேர்த்துக்கணும்.
ஃபஸ்ட்டு ஒரு பத்து தோசை சுடுற வரலையும் ஒரு பத்து தோசை ஒரு சுடுற வரலையும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். அதுக்கப்புறம் சேர்க்கலாம் சேர்க்கலாம்.
அதுக்கப்புறம் ஆயில் சேர்க்கக்கூடாதா? அப்படிலாம் கிடையாதுங்க. பத்து தோசைலாம் கணக்கு கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேப் போட்டாச்சு. தோசை நம்ம எப்போ செஞ்சாலுமே நம்மளுக்கு வந்து அந்த கார்னர் சுத் அந்த சைடு ஃபுல்லாக இருக்கு இல்லையா, கார்னர் சைடு எல்லாமே நம்ம கீயோ நல்லெண்ணெயோ ஆயிலோ நம்ம வந்து ஊற்றி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ஒட்டாமல் வரும் தோசை. அதுதான் கேப் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க,
சூப்பராக வந்துச்சு.
சிம் பண்ணிட்டேன் இந்த தோசையும். இது எல்லாமே வேஸ்ட்டு, நம்ம வந்து சாப்பிடக்கூடாது.
ம்.
ஒரு நாலு தோசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படிதான் வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிங்க வந்து காலத்துலேருந்து எங்கள் அம்மா காலத்துலலாம் அவங்களாம் வந்து செய்கிறது தான் இந்த மாதிரி முறை. அந்த முறையாக செய்ய வேண்டியது தான். இதை போல் நானும் செஞ்சுருக்கேன். ஸோ இதில் இன்னொரு சீசன் பண்ணுறதும் இருக்குது. நான் இப்போ வந்து சுற்றி இந்த கார்னர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு அடுத்து கொஞ்சம் தாங்க இருக்குது மாவு. நான் இதுக்காக தனியாக மாவு தோசை மாவு தான் எடுத்தேன். என்ன பண்ணுறது, இன்னும் இருக்கிற அந்த ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து இதுலேயே நீங்கள் இன்னும் தோசை ஊற்றி கூட சாப்பிட்லாம். அப்படி விருப்பம் இல்லையா, ஸோ வாஷ் பண்ணிட்டு ஒரு எக்கு முட்டை வந்து நல்லா ஒரு ரெண்டு முட்டை வந்து உடச்சி அந்த தோசை கல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. அந்த முட்டையை வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா. ஸோ நான் இதுக்கப்புறம் வாஷ் பண்ணல, ஒரு கிளாத் வச்சு அப்படியே நம்ம அதை டிப் பண்ணி எடுத்துட்டு அடுத்து நான் வந்து செஞ்சுக்க போகிறேன் நைட்டுக்கா. இப்போ வந்து ஈவினிங் டைம் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு டைம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு பாருங்க எப்படி வந்துருக்கு சொல்லிட்டு.
ம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக வந்துச்சா? இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதில் முக்கியமான விஷயத்த நான் வந்து சொல்கிறேன். இது வந்து சில பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்பவுமே தோசை செஞ்சாலும் சரி, தோசை செஞ்சதுக்கு அப்புறம் ஃபைனலாக இப்படியே தவா வைக்கக்கூடாது. நம்ம அந்த ஆயில் இருக்கு இல்லையா சைட்லாம், அது எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த போல் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம் கல்லை. இன்னொன்னா நம்ம வேற அடுப்பில் வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த ஹீட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஹீட்டுக்காக தான். இப்போ வந்து வேற அடுப்பில் வந்து மாற்றி கூட வச்சுக்கலாம். நான் இதே அடுப்பில் வச்சுருவேன், ஏன்னா இப்போ ஹீட்டாக இருக்கும். ஸோ இது போல் நல்லா அதை தேய்ச்சிட்டோம்னா அது இங்கே சென்டரில் வரைக்கும் ட்ரை ஆகிடும். அதுக்காக தான் நம்ம இந்த ஆயில் இருக்கு இல்லையா சைட்லலாம், அதை வந்து நம்ம இப்படி அப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இது போல் நீங்களும் வந்து தோசை தவா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு பழகி பார்த்துட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க, மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you.